வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் ஐம்பத்தி ஆறு. கங்கை சூடும் பிரான் மைந்தனே அந்தனே கந்தனே என்று திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானை போற்றி பாடியிருக்கிறார் நம் அருணகிரிநாதர். தந்தனா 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 தந்த தான சங்கைத்தானொன்று தானின்றியே நெஞ்சிலே சஞ்சலாரம்பமாயன் சந்தோடே குங்குமாலங்கிருதாடம்பரா சம்பிரமாதந்தமாயன் மங்கைமார் கொங்கை சேரங்கமோகங்களால் வம்பிலே துன்புறாமே வன்குகானின் சொரூபம் பிரகாசங்கோடே வந்து நீ அன்பிலாழ்வாய். கங்கை சூடும் பிரான் மைந்தனே அந்தனே கந்தனே விஞ்சையூரா கம்பியாதிந்திரலோகங்கள் காவென்றவா கண்டலே சன்சொல்வீரா செங்கைவேல் வென்றிவேல் கொண்டு சூர் பொன்றவே சென்று மோதும் பிரதாபா செங்கண்மால் பங்கஜானந்தோளானந்தவேல் செந்தில் வாழ் தம்பிரானே செந்தில் வாழ் தம்பிரானே செந்தில் வாழ் தம்பிரானே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.